Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முருங்கைக்காய் gravy. முருங்கைக்காய் வாங்கும் போது நல்லா கையை வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி பார்த்து வாங்கும் போது முருங்கைக்காய் நல்லா வளைவு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம கீழே வச்சு பார்க்கும்போது நல்லா நேராக இருக்கிற மாதிரி முருங்கைக்காவாக பார்த்து வாங்கிக்கிடணும். இப்போ கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ணலாம். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்த பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன், ஒரு 10 வெங்காயத்தை அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 15 பூண்டு பல்லும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பல்லை ஆட் பண்ணும் போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடும் போது பூண்டு வெங்காயமும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். நல்ல மணமாக இருக்கும் பூண்டை சேர்த்து வதக்கும் போது. காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது புளிக்குழம்புக்குன்னு வீட்டிலே திரித்து வச்சுருக்கிற மசாலா தான். அது கூட ரெட் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிவிட்டு முருங்காவையும் சேர்த்து கிளறி விட்டுற வேண்டியதான். murungai கொஞ்சம் வாய்வு அப்படின்னு நினைக்கிறதுனால தான் பூண்டு காயம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா எண்ணெயிலேயே மசாலா பிடிச்சி கொஞ்சம் வதங்கின பிறகு புளி கொஞ்சம் ஊற போட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியும் இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். புளி தண்ணி கூடயே நம்ம எவ்வளோ குழம்பு gravy வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த gravy நல்லா கொஞ்சம் கட்டியாக இருந்தாலே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் தண்ணி விட்டுற வேண்டாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு சூப்பரான ஒரு murungai gravy ரெடி ஆயிரும். அவசரமாக நம்ம லஞ்சுக்கு கூட்டு பொரியல் வைக்கிறதுக்கு டைம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு gravy மட்டும் வச்சு பேக் பண்ணிட்டனாலே போதும். சாதத்துக்கு கிரேவிக்கு கிரேவியும் முருங்கைக்காவை எடுத்து சாப்பிட்றதுக்கு சைடிஷ் மாதிரி ஆயிரும். நல்லா சூப்பராக எம்மியான ஒரு murungai gravy ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு gravy தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.